வெறும் கீரையை கடைஞ்சி சாப்பிட்றத விட இந்த மாதிரி பருப்போடு சேர்த்து நல்லா வதக்கி தலை தலைன்னு சாப்பிடும் போது அப்படி இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் ஹீட் ஆகுமே கொஞ்சமாக சீரகம், கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கிற ஜிஞ்சர் அண்ட் கார்லிக்கை சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் ஆனியன், ஒரு க்ரீன் சில்லி நல்லா ரெண்டாக வெட்டி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கும் போதே நம்ம நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற தண்டு கீரையை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி கீரையும் மசாலாவும் ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நான் ஆல்ரெடி வந்து 50 கிராம் பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு வந்து ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்து நல்லா வேக வச்சு மஞ்சத்தூள் போட்டு பெருங்காயத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன். அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதி வரும் போது மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே தலை தலைன்னு கீரை அவ்வளோ அழகாக வெந்திருக்கும். இதை அப்படியே சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அப்படி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.